அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பழனி ஜெயம் வேணுகோபால். ஒரு ஜாதகத்தில் வந்து எப்பொழுதுமே 7ஆம் அதிபதி, 6ஆம் அதிபதி இந்த தசாபுத்திகள் நடக்கும் பொழுது, ஜாதகருக்கு வந்து எந்த சூழலில் இருந்தாலும் சரி, 7ஆம் இடம்ங்கிறது சமூகம். 7ஆம் இடத்து சம்பந்தப்பட்டு 6ஆம் இடத்து தசாபுத்திகள் நடக்கும் பொழுது, அதாவது 6ஆம் அதிபதி 7இல் இருந்தாலோ, 7ஆம் அதிபதி 6இல் இருந்தாலோ, அவர் சொந்த தொழில் பண்ணாருன்னா, கடன் வாங்கி தொழில் பண்ணக்கூடிய அமைப்புகள் அந்த காலகட்டத்தில் ஏற்படும். பொதுவாக 7ஆம் இடம் அப்படிங்கிறது சமூகத்தை குறிக்கும். 7ஆம் இடங்கிறது வாடிக்கையாளரை குறிக்கும். 6ஆம் இடங்கிறது கடனை குறிக்கும். அப்போ யாருக்கெல்லாம் 7, 6 சம்மந்தப்பட்ட தசாபதி நடத்துகிறதோ, அவர்கள் பார்ட்னர்ஷிப் வந்ததுக்கப்புறம் கடன் வாங்கி தொழிலை டெவலப்மெண்ட் பண்ணுவார்கள். அதில் அவர்களுக்கு நல்லதும் இருக்கிறது. காரணம் என்னன்னா, 2 பேர் பார்ட்னராக சேர்றாங்கன்னா, அவங்க 2 பேர் லக்னமும் ராசியும் 6, 8 ஆக இல்லாமல் இருந்தால் அவங்க பார்ட்னர்ஷிப்பு நீடித்து உழைக்கும். இவை பொதுவான தகவல்கள். நன்றி, வணக்கம்.